குட்டீஸ், கதை கேட்போமா? இது என்ன கதை தெரியுமா? நட்சத்திர கண்களுடைய பூனையின் கதை. ஒரு நாள் இரவு வானம் மினுமினுக்கும் நட்சத்திரங்களால் நிறைந்திருந்த ஒரு அற்புதமான இரவு. வானம் திடீரென்று ஒரு பொன்னான ஒளியை பரப்பியது. அந்த ஒளி மெதுவாக பூமிக்கு சரிந்து வந்து ஒரு சிறிய மந்திரமான பூனையாக மாறியது. அதன் கண்கள் இரண்டு சிறிய நட்சத்திரங்களைப் போல பிரகாசித்தது. அந்த பூனை என்ன செய்ய போகிறது என்று யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் அது மிகுந்த அன்புள்ள ஒரு சிறுமியின் வீட்டை நோக்கி நடந்து சென்றது. பசுமையாக நிம்மதியாக இருக்கும் அந்த வீட்டில் அன்பு, மகிழ்ச்சி, நம்பிக்கை போன்ற உணர்வுகள் தங்கியிருந்தன. பூனைக்கு அந்த ஒளி மிகவும் பிடித்தது. அடுத்த நாட்களில் அந்த பூனை சிறுமி செய்வதை கவனமாக பார்த்தது. அவள் காலையில் விரைவாக எழுந்தாள். பூனை மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவது போல் ஒளிர்ந்தது. அவள் புத்தகங்களை ஒழுங்காக வைத்தாள். பூனை இன்னும் மினுமினுத்தது. அவள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்தாள். பூனை வானத்தில் பறக்கும் ஒரு நட்சத்திரத்தைப் போல தோன்றியது. பூனையின் அந்த அழகான ஒளி சிறுமிக்கு ஒரு ரகசிய அறிவை சொல்லுவது போல் இருந்தது. சிறிய நல்ல பழக்கங்கள், அன்றாடம் நாம் செய்வதெல்லாம் நன்மை பெரிய மனிதர்களாக மாற்றுகிறது. இதை கேட்டது போல சிறுமி தினமும் நல்ல செயல்களை செய்ய முயற்சித்தாள். சிறிய உதவி, குறும்பில்லாத நடத்தை, சுத்தமான சூழல், அன்பான மனம். அவள் மெதுவாக எல்லாவற்றையும் பழக்கிக் கொண்டாள். ஒரு இரவு நட்சத்திரங்கள் சற்று அதிகமாக பிரகாசித்தன. அந்த ஒளியில் மந்திர பூனை வானத்தை நோக்கி மீண்டும் உயர்ந்தது. அது சிறுமியை விட்டு செல்லவில்லை. ஆனால் அவள் உருவாக்கிய நல்ல பழக்கங்களுக்குள் வாழத் தொடங்கியது. அந்த பழக்கங்களே அவளின் வாழ்க்கையை மேலும் பிரகாசித்தன. நம்மில் ஒவ்வொருவருக்கும் இப்படிப்பட்ட நட்சத்திர கண்களுடைய பூனை இருக்கிறது. அது நம் உள்ளத்தில்தான் மறைந்திருக்கிறது. நாம் தினமும் செய்யும் சிறிய செயல்கள், நல்ல செயல்கள், சிறிய உதவிகள், இனிய பழக்கங்கள், அவை எல்லாம் சேர்ந்து நம் வாழ்வை ஒளிர செய்கின்றன. அதனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிறிய நல்ல செயல்களை செய்து பாருங்கள். உங்கள் உள்ளத்திலிருந்து அந்த மினுமினுக்கும் பூனையை மேலும் பிரகாசமாக மாற்றிவிடும். என்ன குட்டீஸ், பண்ணுவோமா? நல்ல செயல்கள், நல்ல பழக்க வழக்கங்களை கற்போமா? பின்பற்றுவோமா?